கண்கலங்கினார், வேதனைப்பட்டார். இப்பொழுது இல்லை இல்லை, வேதனை இல்லை, கலங்க மாட்டேன், இதை மீண்டும் துணிந்து நிற்கிறேன், மறுபிறவி எடுத்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஐயா இன்னைக்கு துணிஞ்சு வந்திருக்கிறார். ஒரு சிலர் ஐயாவால் உருவாக்கப்பட்டவர்கள், ஐயாவால் உருவாக்கப்பட்டு பதவி கொடுத்து பதவி சுகத்தை அனுபவித்தவர்கள் அன்புமணியோடு சென்றிருக்கிறார்கள். இப்ப அங்க போனவங்க எல்லாம் வேதனைப்படுறாங்க. அவங்க மனசாட்சி உறுத்தது, ஐயையோ எங்களை உருவாக்கி எங்களை ஆளாக்கி உருவாக்கிய ஐயா விட்டுட்டு வந்துட்டோமே, சதிகாரரை சூழ்ச்சிக்காரர்களை நம்பி வந்துட்டோமே, இப்ப எப்படி ஐயா கிட்ட வர்றதுன்னு அவங்க மனசாட்சியோட இன்னைக்கு உணர்றாங்க. எவ்வளவு பெரிய சதி, எவ்வளவு பெரிய சூழ்ச்சி. நீங்க ஒண்ணு பார்க்கணும், ஐயாவை வேதனைப்படுத்துறீங்கன்னு நீங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க. மீண்டும் ஐயா உங்களோட நாங்கள் இருக்கிறேன்னு வந்திருக்கிறீங்க. ஆனா பெத்து வளர்த்த மகன் மத்திய அமைச்சராக்கியவர் இந்த கட்சியை கைப்பற்ற நிறுத்தினா ஐயா துணிந்து நிற்கிறார். யாரை நம்பி? உங்களை நம்பி, நம்மை நம்பி. ஐயா அவர்கள் இதே நாங்க இருக்கிறோம், நீங்க வந்திருக்கிறீங்க. ஐயாவுக்கு துணையா இருக்கிறீங்க, நெருக்கடிக்கிறார். இந்த சூழலை உணர்ந்து வந்திருக்கிறீங்க. உங்களை எப்படி பாராட்டுறதுன்னு தெரியல. நீங்க பதவிக்காக வரல, ஐயா வாழ வேண்டும், ஐயா அவர்கள் நிலைத்து நிற்க வேண்டும் என்ற உணர்வோடு வந்திருக்கிறீர்கள். மகன் தட்டி பறிக்க, அபகரிக்க சூழ்ச்சி பண்ணி கட்சி அபகரிக்க நினைக்கிறார். ஐயா அவர்களே, உங்க ஒரு மகன் உங்களை அபகரிக்க நினைத்தால், நான் முன்பு சொன்ன மாதிரி லட்சோப லட்சம் மகன்கள் நாங்கள் இருக்கிறோம்னு நீங்க வந்திருக்கிறீங்க. அதான் நம்ம சகோதரி ஸ்ரீகாந்தி சொன்னாங்க. எவ்வளவு மோசடி. இன்னொன்னு, யாருன்னு அடையாளம் தெரியாது, சின்ன பசங்க. அவங்க சொல்றது எனக்கு மனசு கஷ்டமா இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்ச செய்தி. ஐயாவை அந்த கொச்சப்படுது, ஐயா பேர் கூட சொல்றதுக்கு நம்ம மனசுக்கு வராது. இந்த கிழவனை ஐயா பேரை சொல்லி ஒருமையில பேசி தலையணை வச்சு அமுக்கி கொள்ளுங்க, கழுத்துல காலை வச்சு மிதிச்சு கொள்ளுங்க. அப்படி பேசுறது யாரு? ஒன்னும் தெரியாத தம்பிங்க பேசுறாங்க. அவங்க தூண்டி விடுறது மருத்துவர் அன்புமணி. அப்படி பேசுறவங்களை கூப்பிட்டு சால்வை போட்டு மாநில பொறுப்பு. மருத்துவர் அன்புமணி அவர்களே, இதுவா நன்றி கடன்? அப்பாவுக்கு செய்கிற நன்றி கடன் இது. நன்றி கடன் அல்ல, உலகத்திலே யாரும் செய்யாத மாபெரும் துரோகம், துரோகம், துரோகம். யாராலும் மன்னிக்க முடியாது. அன்புமணியை மன்னிக்க முடியாத கூட்டம் தான் அங்க வந்திருக்குது. அன்புமணி துரோகம் சாதாரண துரோகமா?
இங்க சகோதரி ஸ்ரீகாந்தி பேசினாங்க, மற்றவங்க எல்லாம் பேசினாங்க. நம்முடைய பூத்த அருள்மொழி சொன்னார், தோல்ல தூக்கி வளர்த்த பிள்ளைன்னு சொன்னார். ஐயா இயக்க ஆரம்பிச்சப்ப என்ன செஞ்சிட்டு இருந்தாரு? எங்க போயிருந்த? படிக்க வச்சு ஆளாக்கணா இதுவா வேலை? ஒரு கும்பலை வச்சுக்கிட்டு தினமும் செய்தி போடுறது, அவதூறுபடுத்துறது, அவமானப்படுத்துறது. இதையெல்லாம் தாங்கி கொண்ட மருத்துவர் ஐயா அவர்கள் இனியும் நான் பொறுக்க மாட்டேன், துணிந்து நிற்கிறேன், மீண்டும் மறுபிறவையோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதனாலதான் நான் அன்புமணிக்கு நான் எச்சரிக்கையோடு சொல்லிக் கொள்கிறேன், இனி உங்களால் பாட்டாளி மக்கள் கட்சியை கைப்பற்ற முடியாது, அபகரிக்க முடியாது. டெல்லி உயர் நீதிமன்றமே சொல்லிவிட்டது. எந்த காலத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொன்னால் அது மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா என்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சி. இதோ நாங்கள் இருக்கிறோம். இந்த ஜி.கே. மணியை பொறுத்த வரைக்கும் போற்றினாலும் தூற்றினாலும் என்னுடைய வாழ்வும் என்னுடைய பற்றும் என்னுடைய லட்சியமும் மருத்துரையா, மருத்துரையா, மருத்துரையா என்று இந்த ஜி.கே. மணி சொல்லுவது மட்டுமல்ல, இங்கே வந்திருக்கிற நீங்களும் சொல்கிறீர்கள். இன்னும் கிராமங்களில் இருக்கிற தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற லட்சோப லட்ச முன்னோடிகள் இளைஞர்கள் சொல்லுகிறார்கள். அன்புமணியினுடைய துரோகம் இனி வெளிச்சத்திற்கு வந்து விட்டது. இந்த துரோக செயல் எடுபடாது. இனி அரசியலை ஓரம் கட்டிட்டு ஏதாவது வேலை இருந்தா பாருங்க அன்புமணி, இனி ஒண்ணும் நடக்காது, வேலைக்கு ஆகாது. என்ன நியாயம் இது? அநியாயம் இல்லை? நீதிமன்ற தீர்ப்பு. நாங்கெல்லாம் நீதிமன்றத்துக்கு போயிருந்தோம். டெல்லி உயர் நீதிமன்றம், அதை வட இந்திய நீதியரசர் ஒரு பெண்மணி டெல்லியை சேர்ந்தவர் சொல்றாரு, நம்மையார் சொல்றாங்க, விவாதத்துல ஐயா பேரு சொல்லி எத்தனை மகன்னு கேட்கறாங்க. நம்ம தரப்பு வழக்கறிஞர் சொல்றாரு ஒரே மகன் தான் அப்படின்னு சொன்ன உடனே, இந்த ஒரு மகன் அப்பாவோட சேர்ந்து செயல்படுறது தானே. ஒரு டெல்லியில் இருக்கிற உயர் நீதிமன்றத்தினுடைய நீதி அரசர் ஒரு பெண்மணிக்கு தருகிற உணர்வு பெத்த மகனுக்கு இல்லையே, இது எவ்வளவு பெரிய வேதனை. அதான் நம்ம சகோதரி ஸ்ரீகாந்த் சொன்னாங்க, தம்பி சுகந்தன் சொன்னாரு, மாமாவை பத்தி கேட்டாரு. நல்ல மாமா தான், நல்ல மாமா. அதனால இனி தமிழ்நாட்டின் வளர்ச்சியில் அக்கறை கொண்டு 46 ஆண்டு காலம் பயணிக்கிற மருத்துரையாவினுடைய கனவு நனவாகும்.
ஐயா அவர்களை முடக்கி வைத்திருந்தீர்களே அன்புமணி ஐயா சொல்றது, ஏன் மனநலம் பாதிக்கப்பட்டார், குழந்தை மாதிரி ஆயிட்டாரு. சரி, அப்பா குழந்தை மாதிரி ஆனா பாதுகாக்க வேண்டியது யாரு? மகன் தானே. மனநலம் பாதிக்கப்பட்டா மருத்துவம் பார்க்க வேண்டியது யாரு? மகன் தானே. மனநலமா பாதிக்கப்பட்டார் இல்ல, மருத்துவர் அன்புமணி உன் செயலால் உன் துரோகத்தால் மனநலம் மனம் குன்றி உட்கார்ந்தார், வேதனையோட உட்கார்ந்தார். இன்னைக்கு தொலைக்காட்சிகள்ல பேட்டியில எப்பவும் இல்லாத அளவுக்கு ஐயாவை நாங்கள் அப்படி பார்த்ததில்லை, உங்களுக்கும் தெரியும், நீங்களும் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எவ்வளவு சோதனை வந்தாலும், எவ்வளவு வேதனைகள் வந்தாலும், நெருக்கடிகள் வந்தாலும் துணிந்து நிற்கிற மருத்துவர் ஐயா அவர்கள் கண்கலங்கினாரே. அந்த கண்கலங்கிய காட்சி தமிழ்நாடு முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, எல்லோரையும் சிந்திக்க வைத்திருக்கிறது, வேதனைப்பட வைத்திருக்கிறது. இது யாரால்? பெற்று வளர்த்த மகன் அன்புமணியால். ஆகவே மருத்துவர் அன்புமணி இனி அரசியல் செய்ய முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சி உங்களுக்கு சொந்தமானது அல்ல. பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் சொந்தமானது. இவர்கள் தான் வளர்த்தவர்கள், நீங்க தான் வளர்த்தீங்க, ஐயா பின்னால நின்று வளர்த்தீங்க, ஜெயிலுக்கு போனீங்க. ஆகவே மீண்டும் நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம், வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதெல்லாம், நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த செயற்குழு முடிச்சுட்டு அது பொதுக்குழு நடக்க போகுது. பொதுக்குழுவில் நீங்களும் இருக்க போறீங்க. பொதுக்குழு உறுப்பினர்கள் வெளியில இருக்கிறாங்க, அவங்களும் பார்க்க போறாங்க. இந்த கதவெல்லாம் திறந்து விட போறோம். இப்ப ஐயா பேச போறாங்க. அதனால நான் அதிகமா பேசாம மீண்டும் நான் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதெல்லாம், ஐயாவிற்கு நெருக்கடியான சோதனை காலத்தில் நீங்கள் துணிந்து நாங்கள் இருக்கிறோம் என்று வந்திருக்கிறீர்களே, உங்கள் உணர்வு, உங்களுடைய லட்சியம் எந்த அளவுக்கு பாராட்டப்பட வேண்டியது. இப்படி பாராட்டுகிற அதே வேளையில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வெற்றியை தரக்கூடிய, வெற்றியை தேடி தரக்கூடிய மிகப்பெரிய வெற்றி கூட்டணியை மருத்துவர் ஐயா அவர்கள் உருவாக்குவார்கள். அந்த வெற்றி கூட்டணியை உருவாக்கி தமிழ்நாட்டில் ஐயா பின்னால் பாட்டாளி மக்கள் கட்சி ஓங்கி நிற்கிறது, உயர்ந்து நிற்கிறது என்று வெற்றியை பெறக்கூடிய வகையில் இங்க வந்திருக்கிற நீங்கெல்லாம் இன்னைக்கு முதல் போய் கிராம அளவில், கிளை அளவில், வாக்குச்சாவடி அளவில் அமைப்புகளை உருவாக்கி பாட்டாளி மக்கள் கட்சி ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் அதிகமான வாக்குகளை பெற்றது. ஐயாவுடைய வேத மந்திரத்தில் ஒன்று சொல்லுவாரு, ஒரு வாக்குச்சாவடியின் வெற்றி தான் ஒரு தொகுதியின் வெற்றின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் கடுமையாக உழைத்து நம்முடைய கட்சியை பலப்படுத்தி தேர்தலில் வெற்றிக்காக உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டி விரும்பி கேட்டு, இந்த 2025 நம்ம பூத்த அருள்மொழி சொன்னார், இது சனியை பிடிச்ச ஆண்டுன்னு சொன்னார். தெரியல என்ன பிடிச்சதோ தெரியல. இந்த பீடை நாளை மறுநாள் 30 டிசம்பர் 31ஓடு ஒளிந்தது. 2026 உங்களுக்கும் ஐயாவுக்கும் நல்ல ஆண்டாக அமையும். இது வெற்றி ஆண்டாக அமையும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஐயா அவர்களின் கரத்தை பலப்படுத்த வேண்டும். ஐயா அவர்கள் சொல்லே நம்முடைய வேத வாக்கு என்று நாம் செயல்பட வேண்டும் என்று இந்த செயற்குழுவில் நீங்கள் உறுதியேற்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.